அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் பார்த்தோம்னு சொன்னா, சாதாரண தரத்தை பூர்த்தி செய்த மாணவர்கள் ஒரு அரச நியமனத்தை பெறுவதற்கான வாய்ப்பு ஒன்று உருவாயிருக்கு. அதாவது நீர்ப்பாசன திணைக்களத்தால கிட்டத்தட்ட 5 வேலை வாய்ப்புகளுக்கு 150 காடர் என்ற அடிப்படையில விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்கு. இதுக்குள்ள ஆய்வுக்கூட உதவியாளர், செக்யூரிட்டி கார்டு, கிரீசர் இப்படி 5 கேட்டகரிக்குள்ள கால் பண்ணிருக்காங்க. இதுக்கு நீங்க அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு சாதாரண தரத்துல ஏதாவது 2 பாடத்துல சீதர சித்தியோட 6 பாடங்களை தெரிஞ்சிருக்கணும். 2 அமர்வுகளுக்கு மேற்படாது. அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் தடவை லெவல்ல 3 பாடத்துல சுத்தியும், ரெண்டாவது தடவை மன்னிக்கோங்க ஓ லெவல்ல 3 பாட சுத்தியும், ரெண்டாவது தடவையில 3 பாட சுத்தியும்னு சொல்லி ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட ஓகே. அப்படி இல்லைன்னா NVQ 3 ஏதாவது ஒரு ஃபீல்ட்ல முடிச்சிருந்தாலும் நீங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது எப்படி இதுக்கான அப்ளிகேஷனுக்கு உங்களை வேலை வாய்ப்பு இருக்க போறாங்கன்னு பார்த்தோம்னா, உங்களுக்கான நேர்முக தேர்வு தான். அதாவது போட்டி பரீட்சை இங்க நடக்காது, நேர்முக தேர்வு தான் நடக்கும். நேர்முக தேர்வுல நீங்க புள்ளிகளை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னா, உதாரணத்துக்கு நீங்க செக்யூரிட்டி கார்டு வேலைக்கு அப்ளை பண்றீங்கன்னா, செக்யூரிட்டி கார்டு வேலை தொடர்பான உங்களுக்கான அனுபவமோ அல்லது தொழில்சார் தகமையோ அல்லது ஏதாவது கற்கை நெறியோ இருக்குமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு மேலதிக புள்ளிகள் பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். அந்த புள்ளிகள் அடிப்படையில் தான் உங்களுக்கு நியமனம் வழங்கப்படும். அப்ப நீங்க எதுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ, எந்த வேலை வாய்ப்பு விண்ணப்பிக்க போறீங்களோ அது தொடர்பான அனுபவமோ அல்லது அது தொடர்பான ஏதாவது கற்கை நெறியோ அல்லது தொழில்சார் தகமையோ உங்களுக்கு இருக்குமா இருந்தால் இலகுவா நீங்க அந்த வேலை வாய்ப்பு பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். கிட்டத்தட்ட 5 வேலை வாய்ப்பு இருக்கிறதால அதுல ஏதாவது ஒன்றுக்கு உங்களுக்கு பொருந்தக்கூடிய வாய்ப்பு கூடுதலா இருக்கு. அடுத்து நாங்கள் ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா, இதுக்கு நீங்க எப்படி விண்ணப்பிக்கிறன்றதுல தான் ஒரு காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸ் இருக்குது. இதுக்கு நீங்க ஒரு மெனுவல் அப்ளிகேஷன், அதாவது நீங்க ஒரு பிரிண்டட் அப்ளிகேஷன் தான் அனுப்ப வேணும், டிஜிட்டல்ல நிரப்ப இயலாது. அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னு சொன்னா, இதுக்குரிய அப்ளிகேஷன் எடுத்து அதை நீங்க ஃபில் பண்ணணும். உங்களோட தரவுகள் டீட்டெயில்ஸை கொடுத்து நீங்க கம்ப்ளீட்டா ஃபில் பண்ணணும். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், ஃபில் பண்ணிக்கல உங்களோட நேர்முக தேர்வுக்கு போயில எவ்வாறான புள்ளிகளை நீங்க பெற்றுக்கொள்ள விரும்பினா அது சார்பான ஆதாரங்களை நீங்க அந்த விண்ணப்ப படிவத்துல பூர்த்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் அதில் போடணும். அடுத்தது அது சார்பான ஆவணங்களை நீங்க இணைக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் இருக்குன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் இந்த ஃபோமோட இணைச்சு நீங்க அனுப்ப வேண்டிய தேவை இருக்கு. மூன்றாவது விஷயம் பார்த்தோம்னு சொன்னா, நீங்க 500 ரூபா நேர்முக தேர்வுக்கான கட்டணம் செலுத்தணும். பேங்க் ஆஃப் சிலோன்ல நீர்ப்பாசன திணைக்களம் அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்க செலுத்த வேண்டி இருக்கு. அது செலுத்தி முடிஞ்சு அந்த ஸ்லிப்பையும் அந்த ஃபார்ம்ல நீங்க ஒட்டிட்டு, நீங்க இந்த ஃபார்ம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் ஓட சேர்த்து உங்களோட சிக்னேச்சரை கன்ஃபார்ம் பண்றதுக்கு யாராவது ஒரு ஜேபியோ அதிபர்கிட்டயோ நீங்க சிக்னேச்சரை கன்ஃபார்ம் பண்ணிக்கொண்டு நீங்க இதை போஸ்டர்ல நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு அனுப்பணும். இப்போ இதுல பெரிய சிக்கல் என்னன்னு சொன்னா, இதுக்கு ஒரு க்ளோசிங் டேட் எதிர்வரும் 26ஆம் தேதி. இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு 3 நாள் தான் இருக்கு. அப்ப இந்த சந்தர்ப்பத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க, உடனடியாக அப்ளை பண்ணுங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொள்றோம். மேலதிகமாக இது தொடர்பான ஆலோசனை வேணும்னா என்னையோ தளத்தையோ நாடிக்கொள்ள முடியும். தளத்தால இதை ஃபுல்லா ஃபில் பண்ணி அனுப்பக்கூடிய அனைத்து வசதிகளையும் அவங்க கைட் பண்ணி செய்கிறோம். உங்களுக்கு எதுவும் உதவி வேணும்னா தளத்தை நாடலாம். நன்றி.